இருக்கிற இயேசு.
அன்பாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே நான் ஆஹ் யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசித்து அதை அதில் உள்ள ஜெப குறிப்புக்கு நாம் ஜபித்து செய்திகளாக கடந்து செல்வோம். பண்டிகையின் நாளிலாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வந்து ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன் என்று ஆண்டவர் இங்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்ப இதுல ஒரு ஜெப குறிப்பு நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. தாகமாய் இருக்கிறவன். அப்ப நம்முடைய தாகம் தணியும்படியாக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய தாகம் தணிந்தது. ஆனால்தான் அவர் சிலுவையிலே மரிக்கும் பொழுது மரண வாக்கு மூலமாக ஏழு வார்த்தையை ஆண்டவர் சிலுவையிலே முன்மொழிந்தார் என்று பார்க்கிறோம். அதுல ஒரு வார்த்தை தாகமாய் இருக்கிறேன். அன்பாலே இன்னைக்கு அந்த தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் பிதாவிடத்திலே வேண்டுதல் செய்ததை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அதே வேண்டுதலை நாம் வேண்டுதல் செய்ய வேண்டும். தாகமாய் இருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். ஏன்னா அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று ஜெபித்து நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போனார். இன்னைக்கு அவருக்கு என்ன தாகம் இருந்தது, இன்றைக்கு நமக்கு என்ன தாகம் இருக்கிறது என்பதை குறித்து நாம் அலசி ஆராய வேண்டும். இன்னைக்கு இயேசு ஆண்டவர் உயிரோடு இருந்த நாட்களிலே அவருடைய தாகத்துக்கும் இன்னைக்கு நாம் உயிரோடு இருக்கிற இந்த வேளையிலே நம்முடைய தாகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் அறிய வேண்டும். இன்னைக்கு நம்முடைய தாகம் எல்லாம் எப்படி இருக்கிறது? பணத்து மேல, பொருள் மேல, மண்ணு மேல, வீட்டு மேல, இல்ல ட்ரெஸ் மேல, சாப்பாடு மேல, இல்லது இச்சையின் மேல, இல்லது பெண்கள் மேல, ஆண்கள் மேல, இல்லது விபச்சாரத்தின் மேல, குடியின் மேல, போதை பழக்கத்தின் மேல, இப்படி உலகத்துல இருக்கிற இல்ல இம்மைக்குரிய காரியங்கள்ல தாகமாய் இருக்கிறோம்.
அந்த தாகம் தனியில இன்னும் இன்னும் தனியவே இல்லை. எவ்வளோ வாட்டி நீ குடிச்சாலும் அந்த தாகம் உனக்கு தனியில, எவ்வளவு வாட்டி நீ ஆபாசத்தை பார்த்தாலும் அந்த தாகம் தனியில. இன்னும் தா தா என்று அந்த தீ சொல்ல மாதிரி, நீதிமொழிகளை சொல்ற மாதிரி நம்முடைய தாகம் தனியாதபடிக்கு இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சிலுவையிலே முன்மொழிந்த அந்த தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, ஆண்டவரே இந்த ஆத்துமா மேல நான் தாகமா இருக்கிறேன், இந்த அழிந்து கொண்டிருக்கிற இந்த நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிற இந்த ஆத்துமாக்கள் மேல என்னுடைய தாகம் இருக்கிறது. இவர்கள் என்னை அறியாதபடிக்கு, என்னை மேசியா என்று புரிந்து கொள்ளாதபடிக்கு இவர்கள் என்ன செய்யறாங்க, என்ன சிலுவையில அறிகிறாங்களே, இவங்க மேலதான் நான் தாகமா இருக்கிறேன், இவங்க கண்களை திறந்தருளும் அல்லது இருதயத்தை திறந்தருளும் என்று சொல்லி அந்த தாகத்துக்கு எத்தனையோ அர்த்தங்களை நாம சொல்லலாம். இன்னைக்கு வருஷா வருஷம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா குட் ஃப்ரைடே, வருடத்திற்கு நல்ல வெள்ளி என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த புனித வெள்ளி அப்படின்னு குட் ஃப்ரைடேக்கு அந்த ஆண்டவர் சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம தியானிக்கிறோம். அதுல இந்த தாகமா இருக்கிறேன் என்ற வார்த்தையும் நம்ம தியானிக்கிறோம். அப்ப அந்த வார்த்தையில எத்தனையோ பேர் எத்தனையோ இன்டர்பிரட், அதாவது அர்த்தங்களை சொல்லியிருப்பாங்க. எத்தனையோ ஊழியக்காரங்க, எத்தனையோ விசுவாசிகள் அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் சொல்லியிருப்பாங்க. இதே யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல தான் அது வருது. முன்பு எல்லாம் முடிந்தது என்று சொல்லி இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார் என்று எழுதப்பட்டிருக்கு. வேத வாக்கியம் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறுவதில் அதுல தாகமாயிருந்தார். அவருடைய தாகம் எப்படி இருந்தது பாரு. எப்படியாவது பிதாவினுடைய சித்தத்தை செய்து முடிக்கிறதுல அவரு கண்ணும் கருத்துமாக தாகம் கொண்டவராக இருந்தார். இன்னைக்கு நாம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் பிதாவுடைய சித்தத்தை செய்வதிலே தாகம் இருக்கிறதா? ஆண்டவருடைய ராஜ்யத்தை இந்த பூலோகத்திலே நாம ஸ்தாபிக்கிறதுக்கு தாகம் இருக்கிறதா? ஒரு ஜெபிக்கிறதுக்கு தாகம் இருக்கிறதா? தாகம் உள்ள ஒரு ஜெப வீரனாக நீ மாறுகிறாயா? ஒரு தாகம் உள்ள ஒரு மிஷினரியாக ஊழியத்தை சுவிசேஷத்தை நான் இங்க கொண்டு செல்வேன் அப்படின்ற ஒரு தாகம் நமக்குள்ள இருக்கிறதா? அன்பால இதை சொல்லும் போது இப்ப லேட்டஸ்டா ஒரு சமீப காலத்துல நடந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு ஞாபகம். ஒரு வாலிப பையன், அவன் எந்த தேசத்தை சேர்ந்தவன் தெரியல, அதே போல ஒரு தீவுல இயேசுவை அறியாத ஒரு இன்றைக்கும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அந்த தீவுக்கு நான் போய் சத்தியத்தை சொல்ல போறேன் அப்படின்ற ஒரு தாகம் அவனுக்குள்ள வந்து அந்த தீவை ரொம்ப ஸ்டடி பண்ணான். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, அவங்களுடைய நண்பர்கள், ஊழியக்காரர்கள் எல்லாம் அனுபவத்தை சொன்னாங்க, இல்ல அந்த தீவுல இருக்கிற மக்கள் எல்லாம் இன்னும் திருந்தல, அவங்க போனாங்கன்னா, மனிதர்கள் போனாங்கன்னா அவங்கள கொன்னுடுவாங்க, அவங்க இன்னும் திருந்தல, அதனாலதான் அந்த தீவுக்கு போறதுக்கு எல்லாமே பயப்படுறாங்க, நீங்க போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவரு அதை கேட்கல. இவரு ஒரு படகு எடுத்துக்கிட்டு அவர் என்ன செஞ்சாரு, போய் அந்த தீவுக்கு ஆவேன், அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லி ஆவேன்னு சொல்லி அவர் இப்ப நடந்தது அந்த தாகத்தோடு போய் அவர் கடைசியில என்ன ஆச்சு, வீடு திரும்பவே இல்லை, சாட்சியாய் மரித்து போனார் என்று பார்க்கிறோம். நம்முடைய தாகம் எல்லாம் எப்படி இருக்கிறது? ஆத்மா மேல, அழிந்து கொண்டிருக்கிறவங்க மேல. உலகத்துல இன்னைக்கு ஜெப வாஞ்சை இல்லை. இன்னைக்கு உலகத்துல வந்து இன்னைக்கு இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க மேல ஆத்தும தாகம் இருக்கிறதா? ஐயோ, நான் இந்த குடியிலிருந்து நான் விடுதலை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், அதனால என்னை போல இந்த குடிகாரர்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்து அவர்களுக்கு எப்படியாவது சுவிசேஷத்தை சொல்லி அவங்களை கிறிஸ்துவுக்குள்ள திருப்ப வேண்டும் என்ற தாகம் இருக்கிறதா? உண்மையில எனக்குள்ள ஒரு தாகம். நான் வந்து கடனிலிருந்து என்னை ஆண்டவர் விடுதலை செய்தார், தற்கொலையிலிருந்தும் கொலையிலிருந்து என்னை விடுதலை செஞ்சார். அப்ப எனக்குள்ள ஒரு தாகம் என்னன்னாக்கா, ஐயோ என்னை போல எத்தனை பேர் இந்த கடன்ல தற்கொலை நோக்கி போய் கொண்டிருக்கா. எனக்கு பேப்பர்ல பார்த்தாலே எனக்கு அழுகதான் வரும். ஆண்டவரே இவங்களுக்கு சத்தியம் சொல்ல வாய்ப்பு எனக்கு இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு எவ்வளவு பேர் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனையோ ப்ராப்ளத்துல வியாதி கட்டுல சிக்கி தவிக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனையோ குடும்ப கஷ்டத்துல இன்னைக்கு கணவன் மனைவி ஏன் தகராறுல இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு தா தவிக்கிறார்கள். உண்மையிலே நான்லாம் இன்னைக்கு அந்த ராமராஜன் நளினிக்காக நான் ஜெபித்த காலங்கள் உண்டு. பத்திரிகையில பார்த்துட்டு நான் தேம்பி தேம்பி அழுதேன். இந்த ராமராஜனும் நளினியும் கணவன் மனைவியுமா பிரிந்து இருக்கிறார்கள், விவாகரத்து ஆயிடுச்சுன்னு பத்திரிகையில படிச்சுட்டு ஓன்னு அழுகுறேன். எனக்கு என்ன, ஏன்னா எல்லாருக்கும் ஆத்துமா இருக்குது இல்ல, பிச்சைக்காரனா இருக்கட்டும், அவன் கோடீஸ்வரனா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆத்துமா இருக்கு. அந்த ஆத்தும பாரத்துல ஆத்தும தாகத்துல நான் அழுதேன். ஆண்டவரே இவர்ல நீ சந்திங்க பாருங்க. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ராமராஜன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான் என்று கேள்விப்படும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஏன் இதை சொல்றேன்னா, நம்முடைய தாகம் தனியும்படியாக ஜெபிக்கிறோம். அல்லது தாகத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, என்னுடைய தாகம் எல்லாம் தணிந்து போகட்டும், இந்த உலகத்தினுடைய சிற்றின்பத்தை குறித்த தாகங்கள் எனக்கு தணிந்து போகட்டும், ஆவிக்குரிய தாகத்தை எனக்கு தாங்கப்பா, இல்ல பரலோகத்துக்கு அடுத்த தாகத்தை எனக்கு தாங்கப்பான்னு நம்ம கேட்கணும். கேட்டாதான் தருவார். கேளுங்கள் கொடுக்கப்படும். நீ என்ன கேட்கிற? அதனால நாம எதை தேடுகிறோம், எதை தேடி ஓடுகிறோம்? இன்னைக்கு எவ்வளவு செல்போன்ல என்னத்தை பார்த்தாலும் இன்னைக்கு நம்ம கண்ணு தாகம் அடையல. இன்னைக்கு அதே பார்க்கணும், எப்படியாவது பேசணும், இன்னும் தாகம் வருகிறது. இன்னைக்கு அடையல, அந்த தாகம் தனியில, தாகம் தீரல. இந்த உலகம் அப்படிதான் உன்னை இழுத்துட்டு போகுது. பிசாசு அப்படிதான் வரும். பணம், பேரு, புகழ், உம் இன்னும் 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 சம்பாதி. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இந்த அத்வா அந்தானி அம்பானி இந்த டாட்டா இவங்கெல்லாம் நிறைய கம்ப சம்பாதிச்சிட்டாங்க. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான அஹ் ரூபாக்கள் அவங்களுக்கு இருக்கிறது. உலகத்துல இப்படி டாப் ஒன்ல இருக்கிறாங்க, டாப் டென்ல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சரிதான், சம்பாதிச்சிட்டாங்களே, இதுக்கு மேல சம்பாதிக்காம உட்காந்துட்டு சாப்பிட்டான். இன்னும் அந்த தாகம் தனிதான், இன்னும் சம்பாதிக்கணும். இன்னும் நான் வந்து மூணாவது இடத்துல இருக்கிறேன், உலகத்துல பெரிய பணக்காரன் லிஸ்ட், இப்ப நான் முதல் இடத்துக்கு வரணும், பில்கேட்டை தாண்டணும், அவனை தாண்டணும்னு ஓடிட்டு இருக்கிறோம் சம்பாதிக்கிறது. அந்த தாகம் இன்னும் தனியில. பண ஆசை என்ற தாகம், பெண் ஆசை என்ற தாகம் தனியில, விபச்சார மயக்கம் இன்னும் தனியில, குடிக்கிறவன் புதுசு புதுசா பிராண்ட குடிக்கிறான், இன்னும் தனியில. எத்தனை வாட்டி குடிச்சாலும் அதே போதைதான். ஆனா அவனுக்கு அதுல தாகம் தணியவில்லை. அன்பாலே நாம அப்படி இருக்கக்கூடாது. இன்னைக்கு ராஜ்யத்தை குறித்த தாகம் இருக்கிறதா? நமக்கு உலக பிரகாரமான தாகம் இன்னும் அதிக அதிகமா வருது. ஆனா ராஜ்யத்துக்குரிய தாகம் எல்லாம் அடங்கிடுச்சு இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு. இன்னைக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு ஆள் இல்லை, பைபிள் காலேஜ் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அன்பாலே பைபிள் காலேஜ்ல படிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் அரசாரையா வருவாங்க, நான் பைபிள் காலேஜ் படிக்கிறேன், நான் ஆண்டவருக்கு ஊழியம் பண்றேன்னு. இன்னைக்கு உண்மையிலே ஒருத்தரும் இன்னைக்கு முன் வர்றது கிடையாது. அந்த தாகம் தணிஞ்சிருச்சு, ஆவிக்குரிய தாகங்கள் தணிஞ்சிருச்சு, பரலோக குறித்த தாகங்கள் தணிஞ்சிருச்சு, ஆத்மா அழிந்து கொண்டிருக்கிற என்ற தாகம் தணிந்து விட்டது. இன்னைக்கு நம்முடைய தாகம் எல்லாம் உலக பிரகாரமான தாகமாக இருக்கிறது. அது இன்னும் தணியாத தாகமாக இருக்கிறது. எத்தனை வாட்டி சாப்பிட்டாலும் அதே நூடுல்ஸ் தான், அதே ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். டெய்லி அந்த ருசிக்கு அடிமையாகி டெய்லிக்கும் அதே தின்று. எத்தனை ஃபங்க்ஷன்ல பிரியாணியை தின்னு நமக்கு தாகம் அடங்கல. இன்னும் எனக்கு பீஸ் போடல, இன்னும் எனக்கு கறி போடல, இன்னும் எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒரு பீஸ் போடல. இந்த தாகம் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ல போனா அடிச்சு புடிச்சுக்கிட்டு போய் பிரியாணி திங்கிறதுல நம்ம தாகப்படுறோம். அன்பாலே.
எத்தனை வாட்டி தான் பிரியாணி தின்னாச்சு, அது அடங்குதா? ஆனா நமக்கு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன் ஏன் சொன்னீங்க? உங்களிடத்துல நான் வரேன், எனக்கு தாகமா இருக்குது. இந்த உலக தாகம் என்னை வாட்டி வதைக்கிறது. இந்த உலக தானம் என்னை தாகம் என்னை பைத்தியக்காரனா மாற்றுகிறது. இந்த உலக தாகம் என்னை அடிமைப்படுத்துகிறது. ஆண்டவரே, இந்த தாகத்திலிருந்து எனக்கு விடுதலையை குடித்து, இந்த தாகம் எனக்கு தன்னிறைவை அடைந்து பரலோக தாகத்தை, ஆத்துமா தாகத்தை, உம்முடைய ராஜ்யத்துக்குரிய தாகத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. நான் உம்முடைய சுவிசேஷ சொல்றதுக்கு தாகப்படணும், நான் ஜெபிக்கிறதுல தாகப்படணும்னு சொல்லி நம்ம கேட்டாதான் நமக்கு கிடைக்குங்க. உண்மையிலே என்னுடைய தாகம் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் விடுதலை அடையணும்ன்ற தாகம் எனக்குள்ள இருந்தனால்தான் என்னை தூங்க விடல ஆண்டவர். ஒரு ரெண்டு மணிக்கு என்னை எழுப்பி ஆண்டவர் இந்த தா இந்த கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக வேதம் என்ன வழி சொல்லி தருகிறது என்று வேதத்தின் வாயிலாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு உண்டான வழியை நீ ஒவ்வொரு மாவட்டந்தோறும் போய் ஒரு கூட்டத்தை நடத்து, ஒரு செமினார் வையன்னு சொல்லி என்னை எழுப்பி விட்டாருங்க. ரெண்டு மணிக்கு எழுப்புற. அன்பாலே அந்த தாகம் எனக்குள்ள இருக்குது, அதுக்காக ஜெபிச்சு வருகிறேன். சபை மக்களை ஜெபிக்க சொல்றேன். எப்படியாயிலும் இந்த மாவட்டம், இந்த தமிழக தேசம் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடையணும். ஏன்னா ஆண்டுடைய ராஜ்யம் வருகை சமீபமாய் இருக்கிறது. நாம் அன்பு கடனை தவிர வேற எந்த கடன் நம்ம வச்சிட்டோம்னா பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றார், வேதம் சொல்கிறது. அன்பு கடனை தவிர வேற எந்த கடன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாதான் நம்ம எங்க போலாம்? பரலோகத்துக்கு போலாம். அன்பானே, இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரனே சகோதரியே, நீனும் ஜெபம் பண்ணு. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கடன்காரர்களுக்கு எப்படியாவது இந்த சத்தியத்தை போய் சொல்லி, ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஃபார்முலா, ஒரே ஒரு ஃபார்முலா தான், நிறைய ஃபார்முலா இருக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு சொன்ன அந்த ஒரு ஃபார்முலாவை இந்த உலகம் அறிய செய்யி, இந்த தமிழக தேசம் அறிய செய், தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கிறிஸ்தவர்களும் அறிந்து கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு உன்னால முடிந்த காரியத்தை செய் என்று சொல்லி ஆண்டவர் அந்த தாகத்தை கொடுத்திருக்கிறார். அன்பாலே, இந்த தாகம் எனக்கு தீரும்படியாக ஆண்டவரிடத்திலே வந்து அன்றாடம் கதறுகிறேன். அன்பாலே, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவுன்னு சொன்ன ஆண்டவர் அதே போல இன்னைக்கு அந்த பாரம், நம்ம இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க பாரம் நமக்குள்ள வர வேண்டும். அன்பாலே, எப்படி ஆகிலும் எப்படி ஆகிலும் இதை ரீச் பண்ணணும், எப்படி ஆகிலும் இன்னைக்கு கடந்து செல்லணும்.
அந்த தாகம் நமக்குள்ள வரட்டும். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். ஒண்ணு, உலக பிரகாரமான தாகம் தணியும்படியாக ஜெபிப்போம். ஆவிக்குரிய தாகத்தை நமக்கு அநேக தாகத்தை தரும்படியாக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. இந்த உலக தாகங்கள், உலக பிரகாரமான இந்த ஆபாசத்தை குறித்த தாகம், பண ஆசையை குறித்த தாகம், பெண் ஆசையை குறித்த தாகம், ஆண்டவரே ஆண் ஆசைகளை குறித்த தாகம், இச்சைகளை குறித்த ஆசை, அந்த தாகம் ஆண்டவரே, இந்த செல்போன்ல ஆபாசத்தை பார்க்கிறதுக்கான உண்டான தாகங்கள் ஆண்டவரே, இந்த ரம்மி விளையாடுற தாகங்கள், இந்த கேம் பார்க்கிற தாகங்கள், ஷார்ட் பார்க்கிற தாகங்கள் ஆண்டவரே, இன்னும் இந்த ஆண்டவரே உம்முடைய யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் பேசி கொண்டிருக்கிற தாகங்கள் எல்லாம் ஆண்டவரே எனக்கும் எங்களுக்கும் தணிந்து போகட்டும் ஆண்டவரே. இந்த உலக பிரகாரமான தாகங்கள், சாப்பாடை குறித்த தாகம், அதெல்லாம் தணிந்து போகட்டும். எங்களுக்கு ஆண்டவரே ஆவிக்குரிய தாகத்தை தாங்க ஆண்டவரே. தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன் சொன்னீங்களே, அப்படியாக பரலோகத்தை குறித்த தாகம், உம்மிடத்திலே இருந்த தாகம் எனக்குள்ள எங்களுக்குள்ள இதை கேட்கிற கேட்க போற ஒவ்வொருக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை குறித்த தாகம், போதைப் பொருளிலும் குடியிலும் விபச்சாரத்திலும் ஆஹ் இந்த கடன் பிரச்சனையிலும் சிக்கி தவிக்கிற, வியாதி கட்டுகளை சிக்கி தவிக்கிறவர்களுடைய பிரச்சனைகளை எப்படியாகிலும் தீர்க்கும்படியாக, அவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லி எப்படியாகிலும் பக்கம் கொண்டு வரும்படியான தாகத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இருக்கிற நாங்கள் உம்முடைய பரலோகத்துக்குரிய தாகத்தை, ஜெபிக்கிற தாகம், வேதத்தை வாசிக்கிற தாகத்தை எனக்கு கொடுங்க. அப்படியா செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென். God bless you.